விஜயகாந்த் என்ற நல்ல மனிதன் சொர்க்கத்துக்கு பயணமாக இருக்கிறார். மார்கழி மாதங்களில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் என்று சொல்வார்கள். எந்தவித டிராஃபிக் ஜாமும் இல்லாமல் நேரடியாக சொர்க்கத்துக்கு செல்கிறார். எம்ஜிஆர் வல்லவர், நல்லவர் என்று பெயர் எடுத்திருக்கிறார். ஆயினும் பழிவாங்குவதில் வல்லவர் என்ற பெயரும் அவர் எடுத்திருக்கிறார். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய விரோதிகளை கூட, ஏன் அவரை எதிர்த்து பேசுகிறவர்கள் பழிவாங்கும் நோக்கம் கொண்டவர் அல்ல. தமிழகத்தில் இருவர், ஒன்று கலாம், இன்னொரு விஜயகாந்த். இருவரும் மக்களால் நல்ல மனிதர்கள் என்று, நல்ல மனிதர் என்றும் எந்தவித குற்றங்களும் சொல்லாதவராக இருந்தார்கள். கலாம் வரிசையில் விஜயகாந்தும் ஒரு நல்ல மனிதனாக, நல்ல ஒரு மனிதாபிமான மனிதனாக உள்ளார். அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவர் சொர்க்கத்தில் ஆட்சி புரியட்டும்.